Let the world hear his word.
நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். யோபு 23வது அதிகாரம் 10வது வசனம். தங்கம் மிகவும் விலையேற பெற்ற உலோகம். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் தங்கத்திற்கு தனி இடம் உண்டு. ஆனால் பிற துறைகளிலும் தொழிற்சாலைகளிலும் அது பல வகைகளில் பயன்படுகிறது. தங்கத்தை எந்த வடிவத்திற்கு வேண்டுமானாலும் நாம் அதை கொண்டு வந்து விடலாம். ஆகவேதான் தங்கம் மற்ற உலோகங்களை விட விலை உயர்ந்ததாக இருக்கிறது. சுமார் 31 கிராம் தங்கத்தை 300 சதுர அடி பரப்பில் தகடாக அடித்து விரித்து விடலாம். அப்படிப்பட்ட தங்கம் மிகவும் எளிதில் சுத்தமாக நமக்கு கிடைத்து விடாது. பூமியின் அடியில் அது மற்ற தனிமங்களோடு கலந்தே காணப்படும். தங்கத்தை பிரித்து எடுக்க வேண்டுமானால் அதை அதிக வெப்பநிலைக்கு உட்படுத்த வேண்டும். தங்கம் சுத்திகரிக்கப்படுவதற்கு சுமார் 2000 ஃபாரன்ஹீட் வெப்பநிலைக்கு அதை உட்படுத்த வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நாமும் சில சமயங்களில் நல்லவர்களுக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருகிறது என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மை படைத்த தேவன் நம்மை சுத்த பொன்னாக மாற்ற நினைத்து நம்மை சுத்திகரிப்பதற்காகவே அவைகளை நம் வாழ்வில் அனுமதிக்கிறார். ஆகவே உபத்திரவத்தின் போது முறுமுறுக்காமல் குறை சொல்லாமல் நாம் இருந்தோமானால் முடிவிலே தேவன் நம்மையும் தங்கத்தைப் போல அநேகரால் விரும்பப்படத்தக்கவர்களாக மாற்றுவார். யோபு சோதிக்கப்பட்ட போது அவருடைய வாழ்வில் எல்லாம் தலைகீழானது. யோபுவை நன்றாக நேசித்து அவரோடு வாழ்ந்த அவருடைய மனைவி இப்பொழுது தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். மேலும் யோபு ஆசீர்வாதமாய் வாழ்ந்த நாட்களில் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்த அநேகர் இப்பொழுது அவரை கனவீனப்படுத்த ஆரம்பித்தார்கள். யோபு அசட்டை செய்யப்பட்டார். ஆனால் யோபு எல்லாவற்றையும் பொறுமையுடன் சகித்தார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்றார். அதை போலவே அவர் சுத்த பொன்னாக மாறினார். அவர் இழந்தவைகளை தேவன் அவருக்கு 2 மடங்காக திரும்ப கொடுத்தார். அவரை வெறுத்தவர்களும் அசட்டை செய்தவர்களும் மீண்டும் யோபுவிடம் திரும்ப வரும்படி தேவன் செய்தார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்வில் வரும் சில பிரச்சனைகளை தேவன் நம்மை உருவாக்குவதற்காகவே அனுமதிக்கிறார். நம்மிலிருந்து வேண்டாதவைகளை அவர் அகற்றிய பின்பு நாமும் சுத்த பொன்னாக மாறுவோம். ஆகவே தேவனிடம் நம்மை அர்ப்பணிப்போம். ஒருவேளை இப்பொழுது நாம் சோதனையின் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தால் தேவன் தரப்போகும் முடிவை நினைத்து தேவனை ஸ்தோத்தரிப்போம். நிச்சயமாகவே நமக்கும் முடிவு உண்டு. நம்மை பொன்னாக மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். பல மடங்கு நன்மைகளை திரும்ப தந்து நம்மை மகிழ பண்ணுவார். God bless you. Have a good day.